தம்ப்நெயிலை பார்த்தோன்னே நினச்சிருப்பீங்கள், என்ன ஆட்டையை போட போகிறாளோ வந்து. என்ன செய்கிறது, வருஷ கடைசி டிசம்பர் மாதம் வேறு, நினச்சா கவலைன்ற மாதிரிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச உண்டியல் காசு இப்போ நாங்கள் உடைக்க போகிறோம். உண்டியலுக்குள்ளே காசு சேர்த்து அதை உடைக்க வர்ற சந்தோஷம் இருக்கே, அது உலகத்தில் எங்கேயும் கிடைக்காது. நாங்கள் பெருசாக நினைப்போம், ஐயோ எவ்வளோ காசு இருக்க போகுதுண்டு. ஆனால் அங்கே நாங்கள் நினைச்சதுக்கு மாறாத்தான் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் தங்கச்சியும் உடைக்க போகிறோம் உண்டியலை. இப்போ தூக்குறதே நான் நினைக்கிறேன் ஒரு 3-4 கிலோ வரும். இதுக்குள்ளே வந்து எல்லா விதமான ஸ்ரீலங்கன் சில்லற காசும் இருக்குது. எண்ணி பார்க்க தான் தெரியும் எவ்வளோ காசு வரப்போகுதுண்டு. நிறைய காசு வரணுமென்று தான் நினச்சி உடைக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்குது, ஆனால் அதுக்கிடையில் ஒரு அவசரம். என்ன செய்யறது, காசு இப்போ வேணுமெண்டு உடைக்க போகிறோம். சில பேர் இந்த மைண்ட் வாய்ஸ் கேட்குது, உனக்கு என்னப்பா இப்படி இருக்கிற, உனக்கு உண்டியல் உடைச்சா காசு வேணுமெண்டு. அவங்க அவங்க நிலைமை அவங்க அவங்களுக்கு தானே தெரியும். இங்கே பாருங்கோ, தூக்க முடியாமல் தூக்கி கொட்ட போகிறோம். சேர்த்து வச்ச காசு அப்படியே கீழே கொட்டும் போது ஒரு சத்தம் வரும். அந்த சத்தம் கேட்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு மாதிரியாக கொட்டியாச்சு. இதுக்குள்ளே நான் நினைக்கிறேன் ஒரு 5000 4500 இருக்குமெண்டு. மற்றது நான் வந்து இப்போ எங்கள்ட நாட்டு ஸ்ரீலங்கன் காசு சில்லற காசெல்லாம் காட்டுறேன். ஏன் புள்ள உங்களுக்கு இது தெரியாதோன்னு கேட்காதீங்கோ. எந்த வீடியோ வேறு நாட்டில் இருக்கிற தமிழ் மக்களும் பார்க்குறவங்க, அதனால் போட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எங்களோட நாட்டு 10 ரூபா குத்தி, இது வந்து 5 ரூபா குத்தி. 5 ரூபா குத்திலேயும் வகை வகையான 5 ரூபா குத்தி இருக்குது. அப்புறம் இது வந்து 25 மாவட்டங்கள்ட இப்போ நான் 25 மாவட்டங்களை குறித்த ஒரு 10 ரூபா உண்டு இடையில ரெண்டாகி கொண்டிருந்தது. அப்புறம் இது ஒரு 2 ரூபா. 2 ரூபாலையும் நிறைய வித்தியாசமான 2 ரூபாலாம் இருக்குது. சில்வரில், அப்புறம் பித்தளை, அப்புறம் இந்த அப்புறம் இது வந்து 10 சதம். 10 சதம் எல்லாம் இந்த உண்டியலுக்குள்ளே வந்திருக்கு. என்னென்னு வந்தேன்னு தெரியல, நான் தான் மாறி போட்டிருப்பேன். அப்புறம் 50 சதம். யாரோ என்னை ஏமாற்றிருக்காங்களா இல்லை நான் போய் ஏமாந்துருக்கேனான்னு தெரியலை. அப்புறம் இது ஒரு வெளிநாட்டு காசு 2, எந்த நாடுன்னு தெரியலை. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க எந்த நாடுன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து கடைசியாக 20 ரூபாண்டு வந்தது. அப்புறம் இது சில்வரில் 2 ரூபா உண்டு. அப்புறம் ஒரு ரூபா, ஒரு ரூபாலேயே நிறைய வித்தியாசம் வித்தியாசமான ஒரு ரூபாலாம் இருக்குது.
அப்புறம் இது எந்த நாடு காசுன்னு தெரியல, எவ்வளோ காசுன்னு சொல்லி தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்தியா 5 ரூபா காசும் இருந்தது. எவ்வளோன்னு சொன்னால் 10 சதம், 50 சதம். இது வந்து பழைய காலத்தாக்கள் யூஸ் பண்ணியிருப்பினம். இது இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து யூஸ் பண்ணுறீல. அண்ட் இது எந்த காசுன்னு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பண்ணி ஒரு பேக்குக்குள்ளே போடுறோம். காலமை முதல் வேலையாக பேங்க் போய் மாற்றுறது தான். சரி, எவ்வளோ காசுன்னு வந்து சொல்லி பார்க்கணுமெல்லோ. எவ்வளோன்னு சொல்லி பார்த்தா 4307 ரூபா. இதே பெரிய காசுன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் 2 மாதம் தான் அந்த காசு சேர்க்க வலிக்குது.
யாருக்காச்சும் இப்படி காசு சேர்த்து அதில் ஒரு பொருள் வாங்கி இந்த அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம் எத்தனை பேர் இப்படி செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி.
அதனால் கொஞ்சம் பெரிய காசு தான்.